இன்றைக்கி லஞ்சுக்கு மிக அருமையான ஒரு குழம்பு வச்சுருக்குறேங்க. இது சேலத்து பக்கம் குகை சைடில் இந்த tastlil குழம்பு செய்வாங்க. அவங்க பருப்பு காய் வேறு விதமாக இருக்கும். நான் வந்து புடலங்காவும் துவரம் பருப்பு போட்டு அதே tastlil செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களன்னா இதே செய்யணும்னு நினைப்பீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து புடலங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி வச்சு பிறகு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி துவரம் பருப்பு வாஷ் பண்ணி அதில் போட்டாச்சுங்க. பருப்பு வேகட்டும். பிறகு புடலங்காயெல்லாம் கட் பண்ணி தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேன். பருப்பும் பாருங்கள் பாதி வெந்துருச்சு. இப்போ புடலங்காயை அதில் சேர்த்திட்டேன். அதோட தக்காளி பழம், உப்பு இதவும் சேர்த்திடணுங்க. சேர்த்து கொஞ்சம் கலந்து கொடுக்கலாம். பிறகு நான் வந்து சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூளுங்க இது மூணுமே சேர்த்தணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு செம டேஸ்ட் கிடைக்கும். நம்ம சாம்பார் தூள் போ போடுறதுனால அவ்வளவு சாம்பார் டேஸ்ட்டும் அது ஒரு விதமான ஒரு இன்னும் இன்க்ரீடியன்ஸ் போட போகிறேன். அதெல்லாம் சேர்ந்து இது ஒரு இதுக்கு ஒரு தனி டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு வேகட்டும். பிறகு தேங்காய் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பூண்டு சேர்த்தி அரைக்கணுங்க. அதோட சோம்பு, பிறகு கசகசா சேர்த்தி அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி விழுத இதில் சேர்த்தணும். சேர்த்து நல்லா கலந்து விடணும். பச்சை வாசனை போகிற மாதிரி இது நல்லா கலந்து விடணுங்க. இந்த துவரம்பருப்பும் தேங்காயும் போட்ட இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பர் tastlil இந்த குழம்பு அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து தாளிதம் கொடுத்துடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு தாளிதம் கொடுத்துடணும். நான் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே போட்டு தாளிதம் கொடுக்கணும். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி பாருங்கள், சின்ன பட்டை, ஒரு நாலு லவங்கம், கொஞ்சம் சோம்பு போட்டுருணுங்க. போட்டு நல்லா தாளிப்பு கொடுக்கணும். கொடுத்தா இந்த வாசனைங்க, பட்டை லவங்கம் சோம்பு போட்ட வாசனை அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் இந்த குழம்புக்கு. இது வந்து லைட் டச்சாக தாங்க இருக்கணும், நிறைய போடக்கூடாது. நான் போ இந்த அளவுக்கு ஒரு கால் கிலோவுக்கு ஒரு இரநூறு கிராம் பருப்பு போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் போட்ட அளவுக்கு அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டால் போதுங்க. அந்த அளவே இருக்கணும். ஹெவியான மசாலா போடாதீங்க. பிறகு தாளித்ததை இதில் சேர்த்திடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்கும் என் பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி என்னுடைய சேனலில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.